ஏரி நிறைந்திருக்கும் எனக்கு எருமக்கடா சீத. அண்ணி, எனக்கு பட்டி நிறைந்திருக்கும் பால் பசி சீதனமோ, எனக்கு வீடு நிறைந்திருக்கும் வெள்ளாடி சீதனமோ, எனக்கு காடு நிறைந்திருக்கு கருப்பாடி சீதனமோ, எனக்கு ஏரி நிறைந்திருக்கும் எருமக்கடா சீதனமோ, இந்த ஆடு மாடெல்லாம் எனக்கு சீதனமா வேணும்.
ஆமா. டேய் வாடா இங்க.
ஓ என்னம்மா போறாளியா?
என் சக்காத்தி போறானே, அந்த ஆறு மாதம் இல்லாம கூட வேணும் இவளுக்கு குடுக்கறது போதாது.
என்னன்னு தெரியலையே. போறாதியா?
ஐயோ, அவன் வச்சிருந்தா வாழ் வர என்னன்னு தெரியல பாவி. அம்மா
அண்ணி, அது மட்டும் முடியாது, எனக்கு வேற என்னென்ன வேணும் தெரியுமா?
வேற என்ன வேணும்? தெரியாது.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
அண்ணி, வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வேணும்.
ஆ
என்னன்னு தெரியுமா?
கொடுக்காதீதா
என்ன வேணும்?
அண்ணி, நான் குந்தி நல்ல மோர்கடைய எனக்கு குந்தானியோ பொன்னால் அண்ணி,
நான் குந்தி நல்ல மோர்கடைய எனக்கு குந்தானியோ கொண்டாரணி.
பிடித்து நல்ல மோர்கடைய,
பிடித்து நல்ல மோர்கடைய
நான் பிடித்து நல்ல மோர்கடைய எனக்கு பிடிக்கையோ பொன்னா. அண்ணி, நான் குந்திய மோர்கடைய குண்டானி பொன்னாளி, இந்த குந்தாணி எனக்கு தங்கத்தாலே இருக்கணும்.
ஆ வேற
நான் பிடித்து மோர்கடைய பிடிக்கயிறு பொன்னாளி.
அப்புறம் கிடையாது.
அது மட்டும் முடியாது, நான் உட்கார்ந்து பால்காரக்க
எதுக்குடா
எனக்கு முக்காலியோ பொன்னால் அண்ணி,
பாவி முண்டை.
உட்கார்ந்து பால் கறக்க முக்காலியோ பொன்னாரணி.
சாய்ந்து நல்ல கால்கரக்க எனக்கு சாரி மனை எனக்கு பொன்னா. நான் உட்கார்ந்து பால் கறக்க முக்காலி பொன்னாளி, நான் சாய்ந்து பால் கறக்க சாருமனை பொன்னாளி.
அப்புறம் ஆ கிடையாது.
அது மட்டும் முடியாது, எனக்கு வேற என்ன பூஜை பொருள் எல்லாம் வேணும்.
வேற என்ன வேணும்?
பூஜை பொருள் வேண்டும் தம்பி.
அது என்னென்ன பொருள் வேணும்?
அண்ணி, எனக்கு கழுத்துக்கு காசு மாலை சீதனமோ, எனக்கு தோளுக்கு துளசி மாலை சீதனமோ, எனக்கு தங்க வளையல், வைடூரிய வளையல், பவள வளையல், முத்து வளையல், சங்கி வளையல், இடுப்புக்கு ஒட்டியானம், பாதத்திற்கு தண்டை கொலுசு, எனக்கு பட்டு பீதாம்பரம் வேண்டாம் நீ.
ஓ காசு மாலை.
ஏண்டா பாவி, டேய் இவ்வளத்தை கேட்கிறானே இந்த பாவி எங்க வைக்க போற?
ஆ ஓ கேக்குறானே.
என்ன தெரியல விட்டு வாப்பறீங்கடா. போன சட்டி என்ன கடையில பாருங்க, பிச்சை ஆள் எடுத்துன்னு வரேன்.
அதான் பண்ணோம். நம்ம சொத்து பூரா வாரி முடிய போறாங்க.
ஐயோ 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 ஐயோ
ஏய் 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 என்ன ஆ
பாவி, ஏண்டா ஊரு வளர்க்குற பொண்ணு பெத்து தான் வச்சுக்கிறாளுவோ, மொத்தமாக கேட்கிறாளுவோ, ஒரு அரை குறைக்க இல்லையா, ஒரு கேட்கறதுக்கு கூட ஒரு வா கூசலையே.
பேசிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. ஆமா ஊசிலியா அவங்களுக்குன்னா
சக்காத்தி முண்டா அவ எங்கிருந்து வாழ போறா? வாழ உன்னை என்ன கேட்கறான்னு பாப்போம்.
வேற வேற என்ன வேணும்?
அது மட்டும் முடியாது, எனக்கு பூஜை பொருள் கேட்டேன் தெரியுமா?
கிடையாது. ஆ ஆமா என்னது?
என்ன தெரியுமா? மாடோ நிறைந்திருக்கோ எனக்கு மணி விளக்கு சீதனமா,
மாடோ நிறைந்திருக்கும் மணி விளக்கு சீதனமா.
கூடா நிறைந்திருக்கும்,
கூடோ நிறைந்திருக்கும்.
கூடா நிறைந்திருக்கும் எனக்கு குத்தி விளக்கு சீத. அண்ணி, எங்கள் மாட நிறைந்திருக்கும் மணிவிளக்கே சீதனம்,
நைஸ் மூடின
ஆ
எனக்கு கூட நிறைந்திருக்கும் குத்து விளக்கே சீதனம். அது மட்டும் முடியாது, எனக்கு குத்தும் உலக்கை முத்து மரத்தால் ஆனது.
கேட்டுக்கோ.
ஆ முத்து மத்தால.
அண்ணி, ஆமா, நான் குத்தும் உலக்கை முத்து மரத்தால் ஆனது.
ஆ ஆ
எனக்கு கூடை முறம் தொடப்ப முதல் எனக்கு தங்கத்தால் ஊசி வேண்டும் அண்ணி.
ஐயோ
ஏய் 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 ஏய்.
அட பாவி, கேட்டா பத்தியாவ மாட்ட கேட்டால ஊசி குறமாட தங்க தலை ஓடும் ஊசி.
என்ன என்ன கேட்டா? கேட்டலையா? ஊசியா? ஆமா, நம்ம ஊசி வச்சு என்ன பண்ண போறாங்க?
அது என்ன பண்ணலாம்?
அவங்க இஷ்டம் என்ன பண்ணிட்டு விடு.
ஐயோ ஊசி கேக்குற மாதிரி தங்க ஊசி.
ஐயோ, ஓ கிடையாது.
அண்ணி, அது மட்டும் முடியாது, எனக்கு தோட்டம் துறவெல்லாம் வேணும்.
ஆ தோட்டம் தருவேன் நான் எல்லாம்.
ஆமா அண்ணி, என்ன அண்ணி,
ஆமாங்க மாமா.
எனக்கு தோட்டம் துறவெல்லாம் வேணும்.
என்னென்ன வேணும்?
என்னன்னு
என்ன தெரியுமா?
என்னென்ன வேணும்?
வடக்கே இருக்கக்கூடிய வாழை மரே சோலையெல்லாம், எனக்கு தெற்கே இருக்கக்கூடிய தென்னை மரே சோலையெல்லாம், எனக்கு மேற்கே இருக்கக்கூடிய மாமரே சோலையெல்லாம், எனக்கு கிழக்கே இருக்கக்கூடிய விழாமரே சோலையெல்லாம்.
முடியாது முடியாது. என்ன அது முடியாது முடியாது முடியாது. அதுவும் முடியாது. அதுவும் முடியாது.
ஏன்டா முடியாது
எங்க அம்மாவுக்கு 4 தோப்புடி வேலை இருக்குது, அதனால அது மட்டும் கூட முடியாது. அதை தவிர்த்து நீ எதை வேணா கேட்டுக்கோ. ஏய்,
தோப்புல என்ன கிடக்குது வேலை?
இங்க வா.
அது முக்கியமான வேலை இருக்குதா? ஓ என்ன?
ஏய் இங்க வா. ஆனா அம்மாவுக்கு நான் எத்தனை என்னதான் அப்படியே வேலை இருக்குது
ஆ ஆ ஏய், முக்கியமான வேலை இருக்குது உனக்கு. ஆமா, எனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா? பாத்துக்கிறேன்.
வேற என்ன உனக்கு கிட்ட?
ஆமா கேளு, சொல்லுமா.
அண்ணி? அது மட்டும் முடியாது, எனக்கு வீட்டு வேலைக்கு இந்த நாட்டில இருந்து என் நாட்டுக்கு பணிப்பெண்கள் வேலைக்கு ஆள் வேணும்.
கிடையாது. ஆ, ஏன் அங்கே யாரும் ஆள் கிடையாதா?
கேட்டுக்கங்கடியே.
இங்க வரணுமா?
இருடா அம்மா, நான் சக்காத்தி எவ்வளோ சொன்னால ஐயா நாத்தனாங்க ஏண்டி அம்மா பொண்ணை கொடுக்குறோம், இங்க இருந்து ஆளை கூலிக்கு வேலை அங்க வந்து அதானே இது நியாயம் அடிக்குது.
என்ன யார் சொன்ன? ஆ கூட்டி கூட்டி பண்ணு.
சக்காத்தி வாங்க பரவா அதே சக்காத்தி
வேற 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 வேற
அம்மா சத்து நான் வந்து சம்பாதிக்கிறேன்.
போய்
உழைக்கிற வீடு நான் வந்து உழைக்கல, கஷ்டப்படல அப்படியே மட்டும்
யார் வைப்பு? யார் வைப்பு?
யார் வைப்ப?
எங்க அம்மா முந்தாடி வைப்பு.
அம்மாடா
எங்க முந்தாடி போட்டு சரியா தெரியுமா? ஏய் ஏய், அது எடுக்காத அவுட்டா உனக்கு.
பபுனாஸ்காரன் வெளியே வரல, துணி
வேண்டாம். ஏய் ஏய், என்ன மேல இருக்கிறா?
சொல்லு.
அண்ணி, எனக்கு எதுக்கு வேலைக்கு ஆட்கள் வேணும் தெரியுமா?
சொல்லுமா.
எது வேணாம்?
பாக்கி சூருள் மாடிக்க எனக்கு பணிப்பெண்கள் ஓராயிரம்.
பாக்கி சூருள் மாடிக்க பனிப்பெண்கள் ஓராயிரம்.
வெற்றிலை சுருள் மடிக்க,
வெற்றிலை சுருமாடிக்க.
ஏய், யார் கேக்குறா?
வெற்றிலை சுருள் மடிக்க வெள்ளாட்டு பெண்கள் ஓராயிரம்.
என்ன வேணாம்?
பாக்கு சுருமளிக்க பணிப்பெண்கள் ஓராயிரம், வெற்றிலை சுருமளிக்க வெள்ளாட்டு பெண்கள் ஓராயிரம்.
ஆ, ஏன் அந்த பாக்கி மத்திலையும் வச்சு நீ வாழ போட்டு முடியாதா?
என்னடா பாக்கு வார்த்தை அதானே ஒரு ஆள்
இதை மடிச்சு கொடுத்து ஒரு ஆள் வேணுமா உனக்கு?
ஆமா
ஒண்ணுமாடா?
ஏன் கையில குஷ்டமா வந்துக்குது?
யாரு
உன் கைதான் ஆள் ஒண்ணு சொல்லிக்கிறேன் அப்பதான்.
ராஜா, அது மட்டும் முடியாது.
ஆ ஆ ஆ
இந்த சீதனத்தை எல்லாம் ஏற்றி செல்கின்றதே வண்டி, இந்த 7 வண்டி எனக்கு தங்க, இந்த தங்கத்தாலே வேணும்.
ஆமா. ஏன் இந்த மாட்டு வண்டி டிப்பரு இதெல்லாம் ஏற்றி போனா ஆகாது.
ஆகாது.
தங்கத்து தான் வண்டி போகணும் உனக்கு.
ஆமா ஆமா.
அண்ணி தட்டி விடுங்கால் அண்ணி, அது தங்க குதிரை வண்டி.
ஆ
அண்ணா, நான் 7 வண்டி சீதனத்தை வாங்கிவிட்டேன் அண்ணா.
அம்மா, அப்படியா?
நான் உன்னை விட்டு போய் வருகின்றேன் அண்ணா.
அம்மா விளக்கங்கா,
எனக்கு போக விட தாய் மன்னா.
அம்மா
புண்ணியரே எந்த நன்னா.
போக விட தருமண்ணா. புண்ணியரே எந்த நன்னா அண்ணா.
எனக்கு போக மனவரே இல்லையே. எனக்கு புலமுறிந்தா எனக்கு தொல்லையே தொல்லையே தொல்லையே. அண்ணா,
அம்மா
நான் எப்படி மனம் வந்தேன்? எனக்கு உன்னை விட்டு பிரிவேண்டா அண்ணா.
ஐயா,
அண்ணா
அண்ணா.
ஐயா, எனக்கு போக மனம் இல்லடா, எனக்கு போக மனம் இல்லை, எனக்கு போக அண்ணா, எனக்கு போக மனம் வரலடா, அப்பாவிக்கு போக மனம்.
அம்மா.
அண்ணா, எனக்கு நம்ம தாய் இருந்திருந்தா, நம்மளை பத்த மாதா இருந்திருந்தா, அப்பாவி மாதா இருந்திருந்தா எனக்கு மாலை எடுத்து கொடுத்திருப்பா.
ஐயா.
என் மனக்கோலத்தை பார்த்து மாதா இல்ல பாவி அண்ணா நானே. எனக்கு தாய் இருந்திருந்தா எனக்கு தாள் எடுத்து கொடுத்திருப்பா, அப்பாவி தாள் எடுத்தா. எனக்கு என் தங்க கோலத்தை பார்த்திருப்பா. தங்க கோலத்து நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம் அண்ணா?
ஐயா.
நம்மளுக்கு ஆத்தால இல்லடா அந்த நேரத்துல, அப்போல இல்லடா அண்ணா. எனக்கு நம்ம ஊரிய நின்னுட்டா ஓரியா அண்ணா. எனக்கு நம்ம ஆத்தா அப்பா இல்ல தானே அப்பாவியா, நம்ம தாய் தந்தை இல்லாத அப்பாவி, நம்ம தாய் தந்தை இல்லாத அப்பாவியா. நான் யாருக்கு என்ன பாவத்தை செஞ்சேன்டா தெய்வமே, தெய்வமே.
ஐயா. அம்மா, உன்னை விட்டு ஒரு நிமிடம் கூட நான் பிரிந்து விட்டாயே. நீ சென்ற பிறகு நான் எப்படி அம்மா வாழ?
அண்ணா, எந்த பாவிக்கு 7 வண்டி சீதனத்தை கொடுத்து நீ போன்னு சொல்றிய அண்ணா?
அம்மா.
எனக்கு உன் 7 வண்டி சீதனத்துக்கு வேணாண்டா, உன் 7 வண்டி சீதனம் வேணாம்.
அம்மா.
ஏன்னா இந்த பாவிட 7 வண்டி சீதனம் எதுக்கு எடுத்து தெரியுமா?
எதுக்கம்மா?
ஏன்னா இந்த நாடு மச்ச நகரம் மச்ச இந்த பாவிட பெருமைக்கு கேட்டேன் அண்ணா. எனக்கு 7 வண்டி சீதனம் வேணாண்டா, எனக்கு 7 வண்டி சீதனம் அண்ணா.
அம்மா. அம்மா.
எனக்கு இன்னும் ஒரு சீதனத்தை கொள்ளைய கூட பிறந்தவனே
அம்மா நல்லதங்கா. அண்ணா, 7 வண்டி சீதனங்கள் நான் எதற்காக கேட்டேன்? ஊர் மக்கள் பெருமையாக பேச வேண்டும், ஆகையினால் உனக்கு கேட்டேன். எனக்கு 7 வண்டி சீதனமும் வேண்டாம் அண்ணா. கடைசியாக ஒரே ஒரு பொருளை மட்டும் கொடுன்னா என்று கேட்கிறாய் அம்மா. உனக்கு என்னதாம்மா வேணும் அம்மா?
அண்ணா, இந்த பாவி உனக்கு எனக்கு 7 வண்டி சீதனத்தை கொடுத்தேன் அம்மா. இன்னும் ஒரே ஒரு பொருள், எந்த பொருள் நான் குறை வச்சிட்டேன் கேக்குறேன் அண்ணா?
உண்மைதான் அம்மா.
அடடா பால் குடித்த பாலாடே
பால் குடித்த பாலாலே
பாலாடே சீதனண்டா
பாலாலே சீதனந்தா.
அண்ணா,
அம்மா.
எனக்கு பாலாட சீதனண்டா அப்பா, எனக்கு பாலாடே பாலா அண்ணா, எனக்கு ஏழு வண்டி சீதன பெருமை நான் எனக்கு தப்பா குடி தப்பா அடிய குடிடண்ணா அப்பா அடிங்க
தங்கா. அம்மா. அம்மா. அண்ணா, நானோ புகுந்தபடி செல்ல போகின்றேன். நான் பால் குடித்த பாலாடி குடனாய் கேட்கின்றாய் அம்மா. இனிமேல் அதை வச்சு நீ என்னமா செய்ய போற அம்மா?
அண்ணா? எனக்கு இந்த தங்க வயத்தடா பாவிங்க தங்க.
12 கட் பண்ணிட்டா?